ஒவ்வொரு வருஷமும் பாரத நாட்டோட மாசி மாசத்துல மகா நாள்ல என்ன இந்த குறிப்பிட்ட நாள்ல கோயில்களோட அமைப்பு வந்து மனிதனோட உயிர் சக்திய மேல் நோக்கி இழுக்கிற தன்மையோட இருக்குது இந்த ஒரு வாய்ப்ப மனிதர்கள் எல்லாரும் முழுமையா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் பல ஆயிரக்கணக்கான வருஷம் வருஷமாவே நம்மளுடைய பாரத நாட்டுல இந்த மகா சிவராத்திரிய இரவு முழுவதும் முழு உறுப்புணர்வோட இருந்து பயன்படுத்திக் கொள்ற மாதிரி நம்ம கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கிறோம் அந்த வகையில் ஈஷாவில் இது முப்பத்தி ஓராவது மகா சிவராத்திரினால் ரெகு சிறப்பாக நம்ம கொண்டாட இருக்கிறோம் இந்த முப்பத்தி ஓராவது மகா சிவராத்திரி விழாவில் ஈஷாவில் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களும் கர்நாடக மாநில துணை முதல்வர் திரு டி கே அவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறாங்க இந்த சிவராத்திரி விழா வரும் ஆதிவகி முன்பு வரும் இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு மறுநாள் காலை ஆறு மணி வரைக்கும் சிறப்பா நடைபெற இருக்குது சத்குரு முன்னிலையில நடைபெறும் இந்த விழால சக்தி வாய்ந்த தியானங்கள் மந்திர உச்சாடனைகள் இரவு முழுதும் பல்வேறு கலைஞர்களோட இசை நிகழ்ச்சிகள் இதெல்லாமே நடைபெற இருக்குது இந்த முப்பத்தி ஓராவது மகா சிவராத்திரி விழா கோலகாலமா பிப்ரவரி இருபத்தி ஆறு நம்ம கோயமுத்தூர் வெள்ளங்கிரி மலைச்சாரில் அமைஞ்சிருக்கிற ஆதிவிக்கு முன்னிலையில் சத்குரு அவங்களோட வழிகாட்டுதலையும் அவங்களுடைய ஆசையோடையும் அவங்க இருப்புல இது நடக்க போகுது மகா சிவராத்திரி நம்ம பாரத தேசத்தில் பல்லாயிரம் வருஷமா இது ஒன்று ரெண்டு இல்லை பல்லாயிரம் வருஷ காலமா இது கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்கு அந்த இரவுல மனிதர் தன்னுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கக்கூடிய விதமா அந்த இரவு அமைஞ்சிருக்கு இதுக்கு ஒரு வழிகாட்டியா சத்குரு நம்ம கூட இருந்து அந்த இரவை எப்படி நம்ம முழுமையா பயன்படுத்திக்கலாம் எதனாலனா அந்த இரவுல நம்ம கோள்களுடைய அமைப்பே நம்ம மனிதருக்குள்ள இருக்கிற உயிர் சக்திய மேலிருந்த விதமா உயிர் சக்தி மேல போற விதமா செயல்படுறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கு அந்த மகாஸ்வராத்திரி நாள்ல அந்த நள்ளிரவுல மகாமந்திர தீட்சா இந்த வருஷம் எல்லாருக்கும் வழங்க போறாங்க ஒரு தீட்சை அப்படிங்கிறது குரு கிட்ட இருந்து வாங்கிக்கணும் அப்படின்னா அது அவ்வளவு எளிதா கிடைக்கிறது இல்லை சத்குரு அவங்களுடைய கருணை மக்கள் மேல உள்ள அன்புனாலையும் இது அவங்க இந்த வருஷத்துல இருந்து எல்லா மக்களுக்கும் ஒரு தீட்சை முறையா மகாமந்திரத்தை வழங்க போறாங்க கடந்த மகா சிவராத்திரி எல்லாம் பார்த்தோம்னா சத்குரு இந்த மகாமந்திரம் மூலமா மக்களை ஒரு தியான நிலைக்கு கொண்டு போனாங்க இந்த வருஷம் தீட்சை கொடுக்கறது மூலமா மக்கள் எல்லாரும் இந்த மகாமந்திரத்தை அவங்க வீட்டிலேயே அவங்க சொல்லி அது மூலயமா பல பலன்கள் பெறத்துக்கு ஒரு வாய்ப்பா இருக்கு அது மட்டும் இல்லாமல் அந்த இரவு முழுவதும் ஒரு உற்சாகமா கொண்டாட்டமா கோலாகலமா இருக்கிறதுக்கு பல இசை இசைக்கலைஞர்களுடைய இசை நிகழ்ச்சி நாட்டிய நிகழ்ச்சி இது எல்லாமே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு சத்குருடைய அருளுரைகள் இருக்கு சத்குரு அன்னைக்கு வர எல்லா மக்களையும் பார்க்கறதுக்காக இருந்து அங்கே அமர்ந்துருக்க எல்லா மக்களையும் பார்க்கறதுக்கு ரேம்பில் முழுவதுமா நடந்து வந்து போயிட்டு இருப்பாங்க இந்த கோலாகலமான விழா கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து பங்கு பெற விதமா இருக்கு வர எல்லாருக்கும் தேவையான அளவுக்கு இருக்கிற மாதிரியான பார்க்கிங் வசதிகள் போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் போயிட்டு வரதுக்கான போக்குவரத்து வசதிகள் எல்லாமே ஏற்பாடு செய்துட்ருக்கோம் பல தன்னார்வலர்கள் இதுக்காக கடந்த சில மாதங்களாக ஈஷாக அமைப்பு தங்கியிருந்து இதுக்கான செயல்களில் இருக்காங்க வர எல்லாருக்கும் நம்ம மகா அன்னதானம் அன்னதானம் நம்ம அன்றைக்கி அவங்க எல்லாருக்கும் கொடுக்குறோம் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் ஆர்வ வாட்டர் நம்ம கொடுக்குறோம் இது மட்டும் இல்லாமல் யாருக்காவது இங்கே கோயம்புத்தூர் ஈஷாகமயம் வந்து பங்கு பெற முடியாத சூழ்நிலை இருக்கிறாங்கன்னா அவங்க பயன்பெற்றிருக்க விதமாக அவங்க இருக்கிற ஊர்லேயே இந்த நிகழ்ச்சியை இந்த கொண்டாட்டமாக அவங்க பங்கு பெறத்துக்கு லோக்கல் சென்டர்ஸில் அங்கே இருக்க வாலண்டியர் அவங்க இந்த நிகழ்ச்சி நேரலை மூலமாக அங்கே ஒலிபரப்பு செய்ய போகிறாங்க அங்கேயும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் எல்லாருமே ஒவ்வொரு ஊர்லேயும் குறிப்பாக இந்தியா முழுவதும் பார்த்தோம்னா ஒரு நூற்றம்பது இடங்களுக்கு மேலே இந்த நிகழ்ச்சி நேரலை மூலமாக வாலண்டியர்ஸ் ஏற்பாடு பண்ணுறாங்க தமிழ்நாட்டில் ஐம்பது இடங்களுக்கு மேலே மதுரை கோயமுத்தூர் சென்னை இது போல இருக்கிற திருச்சி சேலம் ஈரோடு பல முன்னணி மாநகரங்களையும் நகரங்கள்லையும் நேரலை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அங்கேயும் மக்கள் சத்குரு கூட இருந்து இங்கே நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை நேரலை மூலமாக பார்த்துக்க முடியும் அங்கேயும் வர முடியாதவங்களுக்கு ஓடிடியில் இருக்கிற ஜி ஃபைவ் சேனல் ஜியோ ஹாட்ஸ்டார் இது மாதிரி இருக்கிற எல்லா ஓடிடி சேனல்லையும் அவங்க பங்கு பெறும் அவங்க இருக்கிற இருந்தே பார்க்க பார்க்க முடியும் பிவிஆர் ஐநாக் ஐநாக்ஸில் அவங்க ஒரு நூறுக்கும் மேற்பட்ட அவங்க திரையரங்குகளையே இதை நேரடியாக அவங்க ஒளிபர்ப்புறதுக்கு முன்னணி வந்திருக்காங்க ஸோ மக்கள் எல்லாரும் எங்கே இருந்தாலும் சத்குரு கூட அன்னைக்கு இருந்து இந்த மகாஷ்வராத்திரி இரவில் ஈசன் கூட கலந்து இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இந்த உருவாக்கி உருவாக்கியிருக்கிறோம் இந்த முப்பத்தி ஓராவது மகாஷ்வராத்திரி ரொம்ப சிறப்பாக கொண்டாட போகிறோம் இதில் எல்லா பொதுமக்களும் ஆன்மீக அன்பர்களும் ஈசனுடைய அடியார்கள் எல்லாரும் முக்கியமா பத்திரிகை தொழில்கிட்ட அன்பர்கள் நீங்க எல்லாரும் உங்க குடும்பத்தோட வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிறது ஈஷா மையம் சார்பா கேட்டுக்கிறோம் இது மட்டும் இல்லாம சிவராத்திரி அன்னைக்கு உலக மக்களுக்கு ஒரு சத்குருடைய அன்புனால ஒரு அன்பளிப்பா மிராக்கல் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து சத்குரு அன்னைக்கு லான்ச் பண்ண போறாங்க இந்த மிராக்கல் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிற ஆப்போட நோக்கம் என்ன அப்படின்னா உலக மக்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு ஏழு நிமிடம் அவங்க தியானம் செய்யறதுக்கு அவங்க வாழ்க்கைய முன்னோக்கி கொண்டு போறதுக்கு ஒரு வாய்ப்பா உருவாக்கி இந்த நோக்கத்துல சத்குரு வரக்கூடிய மகாஷ்வாத்ரி அன்னைக்கு அந்த மிராக்கள் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிற ஆப்ப எல்லா மக்களுக்கும் ஒரு அர்ப்பணிப்பா லான்ச் பண்ண போறாங்க இந்த நாளை சிறப்பாகவும் கோலாகலமாகவும் கொண்டாடுறதுக்கு எல்லா விதமான முன்னேற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு அரசு அதிகாரிகள் அரசாங்கத்து மூலயமா என்ன வழிகாட்டுதல் கொடுக்கணுமோ அவங்க கொடுத்துருக்காங்க அதுபடி ஈஷா மையம் அதுக்கு தேவையான செயல்பாடுகளை தன்னார்வல உதவி கொண்டு செய்துட்டு வந்துட்டு இருக்கோம் இது எல்லாரும் வந்து பயன்படுத்திக்கணும் அப்படிங்கறத மீண்டும் ஒரு முறை கேட்டு உங்க எல்லாருக்கும் ஆனா ஒவ்வொரு வருஷமே நமக்கு வந்து அதிகப்படியான மக்கள் வந்துகிட்டேதான் இருக்கிறாங்க நம்ம இதுதான் கவுண்ட் அப்படின்னு சொல்ல முடியல பல பல்லாயிரக்கணக்கான மக்கள் வராங்க போறாங்க கட்டாயமா இந்த வருஷம் போன வருஷத்தை விட அதிகப்படியான மக்கள் வந்து போறதை நம்ம பார்க்க முடியும் வழக்கமா நடக்கக்கூடிய மகாஷ்டிரத்திற்கும் இந்த மகாஷ்வத்திரிக்கும் ஒரு முக்கியமான விஷயம் முன்ன சொன்ன மாதிரி மகா மந்திர தீட்சா தீட்சை அப்படிங்கிறது ஒரு குருக்கிட்ட இருந்து கிடைக்கணும் அப்படின்னா அது எளிதான விஷயம் இல்ல நம்ம பல கதைகள்ல கேள்விப்பட்டிருப்போம் புராணங்கள்ல பார்த்துருப்போம் தீட்சை வாங்குறதுக்காக ஒருத்தர் வந்து குரு சரி காத்துக்கோ மலைக்கோ அவர் ஒரு புகையில இருந்தாங்கன்னா அங்கே தேடி போய் தான் தீட்சை வாங்கியிருப்பாங்க ஆனா சத்குரு அவருடைய கருணைனால இது எல்லா மக்களும் பயன்பெறணும் அவங்க ஈஸ்வரமயம் வந்தாலும் சரி வளனாலும் சரி எங்க இருக்காங்களோ அங்கேயே அவங்களுக்குள்ள அந்த ஆன்மீக ஒளி போய் சேரத்துக்கு இந்த முறை மகாமந்திர தீட்சை மகாஸ்வரத்தோட நள்ளிரள வழங்குறாங்க தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது அரசு அதிகாரிகள் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க இருந்து வந்து பார்த்துட்டு இருக்காங்க அமைச்சருடைய இருந்து என்னென்ன வழிகங்கள் கொடுக்குறாங்களோ அதுக்கு தேவையான முன்னேற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்கு